அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை விவசாயிகளுக்கு கொடுத்தோம். இருபத்தி நாலு மணி நேரம் மும்முனை மின்சாரத்தை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இரண்டு முறை தொடக்க வேளாண்மையில் வாங்கிய பயிர்கடன் தள்ளி தள்ளுபடி செய்யப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். விவசாயிகளுக்கு எப்படியெல்லாம் பாதிப்பு ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் ஓடி ஓடி வந்து உதவி செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். எப்படி விவசாயிகளுக்காக எண்ணற்ற திட்டங்களை அள்ளி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். படைப்புல உளுந்து படைப்புழு உளுந்து அமெரிக்கன் படைப்புழு உளுந்து விவசாயிகளும் பெரும் நஷ்டத்துக்கு ஆளாயிட்டாங்க. என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தவுடன் நூத்தி எண்பத்தி ஆறு கோடி விவசாயிகளுக்கு ஒதுக்கி தந்து அவளை வாழ வைத்த அரசாங்கம் அம்மாவுடைய அரசாங்கம். அடுத்த ஆண்டு அமெரிக்கன் படைப்புழு உளுந்தவுடன் அந்த அமெரிக்கன் படைப்புழுவை கட்டுப்படுத்துகின்ற விதமாக பூச்சிக்கொல்லி மருந்து சுமார் நாற்பத்தெட்டு கோடியில அனைத்து விவசாயிகள் பயிரிட்ட மக்காச்சோளத்திலையும் பூச்சிக்கொல்லி மருந்தை தெளித்து அதை கட்டுப்படுத்தி அமோக விளைச்சலை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.